அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம அசத்தொழுகை முடிச்சு விட்டு இன்ஷா அல்லாஹ் லிஃப்டில் இறங்குறோம். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை எல்லோருக்கும் கொடுக்கணும். அருமையான அல்லாஹ் ஜல்லஷானுடைய சிறப்புமிக்க அல்லாஹ்வுடைய மக்கா ஷரீஃப் மிக அற்புதமான நன்மைகள், ஒரு ரக்காத்துக்கு ஒரு லட்சம் நன்மை. அப்படிப்பட்ட சிறப்பான தொழுது விட்டு இன்ஷா அல்லாஹ் லிஃப்டில் இறங்கி இன்ஷா அல்லாஹ் நாங்கள் வெளியே செல்லலான் இருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம்முடைய எல்லா துவாக்களையும் தேவையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவானாக. எல்லா சிறப்புகளும் அல்லாஹ் நமக்கு தரணும். எல்லோருக்கும் எல்லோருக்கும் அந்த சிறப்பை தரணும். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு அல்லாஹ்வுடைய இறையிலம் தான் இது. அப்படிப்பட்ட சிறப்புமிக்க ரவுதா ஷரீஃபில் யாரெல்லாம் துவா செய்தாங்க செய்ய செய்ய துவா செய்ய சொன்னாங்களோ, அல்லாஹுவே மனைவி, மக்கள், பெற்றோர்கள், உற்றார்கள், நண்பர்கள், சகோதரர்கள், மஹல்லாவாசிகள் எல்லோருக்கும் யா அல்லாஹ் அந்த சிறப்பான பாக்கியத்தை தருவாயாக ரஹ்மானே. அற்புதமான ஒரு நிகழ்வு, கண்கொள்ளா காட்சி தரக்கூடிய அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சிறப்புமிக்க ரவுதாவை நமக்கு எப்போதும் அந்த பார்த்து பார்த்து தொழுது அல்லாஹ் இடத்துல கரமேந்தி அல்லாஹ் நமக்கு துவா கபூலாக்கி தர வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மீதம் இருக்கக்கூடிய நாட்கள் வீணாம வீணாகாமல் கழிக்காம நல்ல முதல் இபாதத் செய்து அல்லாஹ் அந்த வந்ததுக்குண்டான மன்ஃபாத்தை அதனுடைய பர்க்கத்தை நம்ம அடைய வேண்டும். எல்லா அதிக அதிகம் தவாஃபு செய்வதற்கும், ஐவர் விடாமல் தொழுவதற்கும், சவாத்துவதற்கும், திக்ர் செய்வதற்கும், தான தர்மம் செய்வதற்கும் எல்லா சிறப்புகளும் அடைந்து எல்லா உலக முஸ்லீம்களுக்கும் துவா செய்யக்கூடிய நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹ் த எங்களுக்கு தர வேண்டும். இதன் மூலமாக ஹஜ்ஜுடைய பாக்கியங்களும் எங்களுக்கு அல்லாஹ் தர வேண்டும். பரக்கத்தான வாழ்க்கை தர வேண்டும். நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியம் தந்து அவனுக்கு நன்றி செலுத்தி நல்ல பரக்கத் தந்து நல்ல கண்ணியமான இஸ்ஸத்தான வாழ்க்கையை அல்லாஹ்வே எங்களுக்கு நீ தருவாயாக ரப்பல் ஆலமீனே. அப்படிப்பட்ட ஒரு சிறப்புமிக்க மாநகரம் தான் புனிதமான நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கேயே பிறந்து வளர்ந்து அவங்க வாலிபமாய் நாற்பது வயசுல ஹிரா குகையில் சென்று இக்ரா பிஸ்மி ரப்பி கல்லதி ஹலக்க குர்ஆன் ஆயத்துக்களை இறங்கி அவங்க தீனை பற்றி சொன்னாங்க. எல்லோரும் ஏசி பேசி இந்த மக்காவில் வாழ முடியாத வர அங்கே மதீனாக்கு அனுப்புனாங்க, விரட்டி அடித்தாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மக்காவையும் ஒரு சிறப்புமிக்க பூமி புண்ணிய பூமியாக, மதீனாவையும் சொர்க்க பூமியாக உலக முஸ்லீம்களுக்கு மிகப்பெரிய அத்தாட்சிகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய தீனை ஹயாத்தாக்கி ஆக்கியிருக்கானே. அப்படிப்பட்ட அந்த புனிதமான தீனை வழங்கி மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து நன்மைகளை அடைய வேண்டும், அடைந்து கொண்டிருக்கின்றார்கள். பாருங்க, கண்கொள்ளா காட்சி, பல லட்சம் மக்கள் இந்த நன்மைகள் அடைந்து கொண்டிருக்கின்றார். அந்த மாதிரி நம் நாமும் அடைந்து நம்முடைய மனைவி மக்கள், நம்முடைய மஹல்லாவாசி நண்பர்கள், சகோதரர் எல்லோரும் அந்த சிறப்பை அடைய வேண்டும். அதுதான் எங்களுடைய துவா. அதுதான் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா கருமே நாங்கள் துவா செய்து கொண்டே இருக்கிறோம். அல்லாஹ்வே எல்லா சிறப்புகளும் எங்களுக்கு தந்து பறக்கச் செய்வாயா யா அல்லாஹ். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.